ஹலோ ஹால், இன்றைக்கி ஒரு சூப்பரான Red Rice puttu தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட ஆவி பறக்க இந்த Red Rice puttu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. ஸோ இதை செய்கிறதுக்காக ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப் ஃபுல்லாக ரெட் ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் லார்ஜ் குவான்டிட்டியாக கூட நீங்கள் செஞ்சு வச்சுட்டு மாவு இருந்தாவே புட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் விரித்து காய வச்சு எடுத்துக்கோங்க. லைட்டாக ஈரப்பதம் இருந்தாவே போதும். இப்போ இதை அப்படியே மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நல்லா கோர்ஸாக இல்லாமல் நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஃபில்டரில் வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் சுடுதண்ணி வச்சுட்டு அதில் உப்பு சேர்த்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பிடிக்க வரணும், அந்தளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தாராளமாக வந்துட்டு தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ் இல்லை ஒரு பிளேட் ஏதாவது ஒன்று எடுத்து கீழே ஒரு லேயர், அதுக்கப்புறம் மாவு லேயர், அந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் செய்யும்போது தேங்காய் துருவல் வந்துட்டு நிறைய ஆட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். டைரெக்டாக நீங்கள் புட்டு அவிச்சிட்டு அப்புறம் நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இப்போ சுட சுட வந்துட்டு 20 மினிட்ஸ் கிட்ட புட்டு வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியான புட்டு வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் வந்துட்டு குட்டீஸுங்களுக்கு கூட ரொம்பவே பிடிக்கும். ரெட் ரைஸில் தான் செஞ்சோம் அப்படிங்கிறதே தெரியாது, அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி வாரத்துக்கு 3 முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.